அடிக்கடி ஒருவர் உங்க நினைவில் வந்தா அதுக்கு பின்னால ஒரு உளவியல் ரகசியம் இருக்கு. இது வெறும் சின்ன ஈர்ப்பு மட்டும் இல்ல, நம்ம மூளை ஒரு சிக்னல் அனுப்புது, இந்த நபர் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவர் என்று. மனித மூளை தினசரி ஆயிரம் விஷயங்களை நினைக்கும். ஆனா சிலர் மட்டும் திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் emotional bonding. அவங்களோட ஒரு புன்னகை, ஒரு வார்த்தை, ஒரு நினைவு மூளையோட memory சிஸ்டம்ல ஆழமா பதிஞ்சிடும். உளவியல் ரீதியா பார்த்தா ஒருவர் அடிக்கடி நினைவுக்கு வர்றது நம்ம மூளை அவருக்காக ரிவார்ட் சிஸ்டம் ஓபன் பண்ணிருக்கு என்பதை காட்டுது. அதாவது அவரை நினைச்சாலே உங்களுக்கு சின்ன சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தையே மூளை மீண்டும் மீண்டும் தேடும். அதனால தான் அவர்கள் எப்போதும் நம் நினைவில் இருக்கும். நீங்க யாரையாவது மறந்துடணும்னு முடிவு பண்ணினாலும் கூட மூளை தானாகவே அவரை நினைவுக்கு கொண்டு வரும். ஏன்னா அந்த நபருடனான நினைவுகள் உங்க உணர்ச்சிகளோட கலந்து விட்டது. அதனால தான் மறக்கவே முடியலன்னு தோணும். அடிக்கடி ஒருவர் நினைவுக்கு வர்றது காதல் மட்டுமில்ல, சில சமயம் பாதுகாப்பு உணர்ச்சியாகவும் இருக்கலாம். அந்த நபர் அருகில் இருந்தா நம்ம நாமே சேஃபா உணருவோம். அவரோட பாசம், அக்கறை, அன்பு மூளைக்கு மருந்தா மாறிடும். அதனால தான் அவர்களின் நினைவு தொடர்ந்து வரிக்கிட்டே இருக்கும். சில நேரங்கள்ல ஒருவர் நினைவுக்கு வர்றது அவர்களோட ஒரு வார்த்தை நம்ம மனத ஆழமா தொட்டதால தான். அந்த வார்த்தை ரிப்பீட் ஆகி நம்ம மனசுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும். அது நம்ம வாழ்க்கையில இன்ஸ்பிரேஷனா கூட மாறும். அதனால தான் அவர்கள் எப்போதும் நம்ம மனதில் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. உளவியல் ரீதியா இத selective attention என்பாங்க. மூளை ஆயிரம் பேரை இக்னோர் பண்ணும். ஆனா ஒருத்தரை மட்டும் முக்கியம்னு டேக் பண்ணும். அந்த டேக் தான் நினைவுகளை திரும்ப திரும்ப கொண்டு வரும். அது காதலோ பாசமோ நம்பிக்கையோ இருக்கலாம். அடிக்கடி யாராவது உங்க நினைவில் வந்தா அவர்களுக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய இடம் இருக்கு என்பதுக்கு தான் அடையாளம். அது உங்க மூளையோட ஒரு தேர்வு. அந்த தேர்வை புரிந்துக்கோங்க. அதில்தான் உங்க உண்மையான உணர்ச்சி இருக்கும். அடுத்த முறை யாராவது அடிக்கடி நினைவுக்கு வந்தா ஏன் இவர்தானா என்று சிந்திச்சுப் பாருங்கள். அவரோட புன்னகையாலா, அவரோட பாசத்தாலா, இல்லையா உங்க இதயமே அவர்களை தேர்வு செய்ததாலா?
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.